குஜராத்ல யார் வேந்தர்?
ம்.
சிஎம் தான் வேந்தராங்க, முதலமைச்சர் தான் வேந்தராக இருக்கிறார். அப்போ குஜராத்துக்கு ஒரு ரூல், தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூல்ன்ற அவசியமே கிடையாது. ரெண்டாவதாக இவர் டெல்லிக்கு சென்றார், அவரை பார்க்கிறாரு, இவரை பார்க்கிறாரு, பிஎம் பார்க்கிறாரு, அமித்ஷா பார்க்கிறாருலாம் சொன்னாங்க. யாரும் அப்பாயின்மெண்ட் கொடுக்கல போல தெரியுது. பிரதமர் மோடியை விட நல்லவர் யாருமே கிடையாது, பாரத் பாரதியா என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார். அப்போ ஒரு desperate attempt attempt to retain the governorship வேற ஒன்றுமே கிடையாது. இதெல்லாம் ஒரு கவர்னராகின்ற இன்எஃபிஷியன்சி நம்ம நான் பார்த்தோம்னா இந்த மாதிரி ஒரு நபர் எப்படி இந்த அளவுக்கு வந்தார் என்றால் வேற ஒரு காரணமும் கிடையாது, அவருடைய ஜாதியை தவிர வேற ஒரு கிடையும் கிடையாது என்றதுதான் மிக மிக தெளிவாக தெரிகிறது. இன்கம்பிட்டன்ட் ஐபிஎஸ் ஆபீசர், அந்த மாதிரி ஒரு incompetent I P S officer makes for even more incompetent governor. Pinarayi விஜயனுடைய மகள் வந்து ஒரு இடி கேஸ்ல மாட்டியிருக்காங்க, அந்த கேஸ் வந்து ப்ரோக்ரஸ் ஆகிட்டு இருக்கிறது.
ம்.
அப்ப இவர்கள் அனைவருக்கும் வருகின்ற பிரச்சனை என்ன?
ம், ம்.
என்ன ஜெயிலுக்கு போறதுக்கு கொஞ்சம் பயப்படுகிறார். இன்று அதானி போர்ட்டை வந்து திறந்து வைக்கிறதா இருந்தது. அதாவது வெஸ்ட் கீ போர்ட்டை வந்து வெஸ்ட் ஈஸ்ட் நினைக்கிறேன், கீ போர்ட்டை வந்து திறந்து வைக்கிறாங்க. கம்ப்ளீட் பணிகள் எல்லாம் முடிந்த ஒரு தருண தருணத்தில் இருந்தது. ஆனால் அவர் அதை செய்யவில்லை. ஏனென்றால் தன்னுடைய பேர் வந்து அதானி அதானி என்று சொல்லி மறுபடியும் மறுபடியும் வந்து கிளாஸ் ரூம்ல போயிட்டு சாணி அடிச்சிட்டு இருந்தாங்க இல்லையா, ஏறத்தாழ அது அந்த அந்த ஒரு கும்பலினுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் இந்த நபர்களெல்லாம் அங்கே இருப்பார்கள். அங்கிருந்து ஓட வேண்டிய ஒரு அவசியம் வந்துச்சு இல்லையா? அதுவும் பாஜக அரசாங்கம் தெரிஞ்சு பாஜக அரசாங்கம் தெரிந்து விட்டது. ஏறத்தாழ நாகாலாண்டே கழட்டிட்டு போயிரும் போல இருக்கின்ற ஒரு சின்ன சூழ்நிலையில் தான் இவரை வந்து அங்கிருந்து.
ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு rk radhakrishnan sir தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், வரக்கூடிய இருபத்தைந்து, இருபத்தாறு தேதிகள்ல வந்து ஆளுநர் rn ravi அவர்கள் வந்து வைஸ் சான்சலர்னுடைய கான்ஃபரன்ஸ் வந்து நடத்த போவதாக தகவல்கள் வந்திருக்கு. துணை ஜனாதிபதிக்கும் வந்து அழைப்பு விடுத்திருக்கிறாரு. ஏற்கனவே உச்சநீதிமன்றத்துல போய் நம்ம தீர்ப்பு வாங்கியிருக்கிறோம். இனிமே வேந்தராக வந்து முதலமைச்சர் தான் வந்து நம்ம வந்து நீடிக்க போறாரு. இப்படி இருக்கும் பட்சத்துல ஆளுநர் மாளிகையில வந்து ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறது. துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய பணிகள் மட்டும்தான் அரசுக்கு உள்ளது. வேந்தராக நானே தொடர்வேன் அப்படின்ற ஒரு புது விளக்கத்தை வேற கொடுத்திருக்கிறாங்க. இந்த விவகாரங்கள்லாம் எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, இது எப்படியாச்சும் ராஜ்பவன்ல இருக்கணுங்கிற ஒரு அடிப்படையில் வந்து இந்த அரசாங்கத்துக்கு தொல்லைகள் கொடுக்க வேண்டும், இன்னல்கள் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நடக்கின்ற விஷயமாக தான் நான் பார்க்கிறேன். ஆஹ் முக்கியமான இருக்கின்ற விஷயம் பாத்தீங்கன்னா, இப்ப நாம வந்து மாடல் ஸ்டேட்டான குஜராத் எடுத்துக்கலாம். குஜராத்ல யார் வேந்தர்?
ம்.
சிஎம் தான் வேண்டுறாங்க, முதலமைச்சர் தான் வேந்தராக இருக்கிறார். அப்போ குஜராத்துக்கு ஒரு ரூல், தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூல்ன்ற அவசியமே கிடையாது. ரெண்டாவதாக இவர் டெல்லிக்கு சென்றார், அவரை பார்க்கறாரு, இவரை பார்க்கறாரு, பிஎம் பார்க்கறாரு, அமித்ஷா பார்க்கறாருலாம் சொன்னாங்க. யாரும் அப்பாயின்மெண்ட் கொடுக்கல போல தெரியுது. வைஸ் பிரசிடென்ட் மட்டும்தான். ஸோ அவரை போய் பிரசிடென்ட் கூட அப்பாயின்மெண்ட் கொடுக்கலன்னு நினைக்கிறேன். பிரசிடென்ட் வந்து பிரசிடென்டுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து யூஸ்வலா வந்து பிரைம் மினிஸ்டருக்கு தெரியாம நடக்காது, பிரைம் மினிஸ்டர் அலுவலகத்துக்கு தெரியாம நடக்காது.
ம்.
அவர்களும் அட்வைஸ் பண்ணிருக்காங்க போல தெரியுது. சுப்ரீம் கோர்ட் இப்படி கழுவி கழுவி ஊத்தி இருக்கு, அதனால நீங்க பார்க்காதீங்கன்னு சொல்லியிருப்பாங்க போல தெரியுது. அதனாலதான் அவர் பார்க்கல, ஒரு அவங்க பார்க்கல, திரௌபதி முர்மு வந்து பார்க்கலன்னு நினைக்கிறேன். பிரதமரும் பார்க்க பார்க்கவில்லை, அமித்ஷாவும் பார்க்கவில்லை. பார்த்த ஒரே ஒரு ஆளு, வேலையில்லாத இருக்கிற ஒரு ஆள் தான் வைஸ் பிரசிடென்ட் தன்கர். அவர் வந்து சுப்ரீம் கோர்ட்டை தேவையில்லாமல் பேசி கொண்டிருக்கிறார். அவரை தான் பார்த்தாரு.
ம்.
அவரை தப்புன்னு வந்து நீங்க இந்த கூட்டத்துக்கு வந்துருன்னு அழைத்திருக்கிறார். இவ்வளவுதான் நடந்தது. அதாவது அதிகார பரிதியிலிருந்து தன்னுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து கொண்டு என்னென்ன செய்து கொண்டிருந்தார் என்று அனைவருக்கும் தெரியும். ஏங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து செந்தில் பாலாஜி, ராஜேந்திர பாலாஜி அரெஸ்ட் பண்றாங்க, பெங்களூர்ல இருந்து அரெஸ்ட் பண்றாங்க. இவர் எத்தனை நாள் அந்த ஃபைல்ல வந்து உட்கார்ந்துட்டு இருந்தாரு ப்ராசிக்யூஷன் சாங்ஷனுக்கு. அப்புறம் கடைசியில் எப்ப சாங்ஷன் கொடுத்தாரு? சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் வந்து அவங்க கேள்வி மேல கேள்வி கேட்டனால. அதாவது ஒவ்வொரு ஜட்ஜும் வந்து சுப்ரீம் கோர்ட் இருக்கிற ஏறத்தாழ எல்லா ஜட்ஜும் திட்டுவாங்கின ஒரே ஒரு கவர்னர்ன்ற பெருமை வந்து இவருக்கு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏறத்தாழ அந்த அளவுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் ஒவ்வொரு விஷயத்திலையும் கவர்னர் விஷயத்திலையும் வந்து பேசிக்கொண்டுதான் இருக்கிறது, ஒவ்வொரு கேஸையும் பேசிக்கொண்டுதான் இருக்கிறது. அப்ப ஏறத்தாழ எல்லா ஜட்ஜும் திட்டுவாங்கின ஒரு மகான் என்று பாத்தீங்கன்னா இந்த ஆர் என் ரவியா தான் இருக்கும்னு நான் கருதுகிறேன். எப்படியாச்சும் ராஜ்பவன்ல இருக்குன்னு பாக்குறாங்க, அதை பார்க்க பாக்குறாரு. அதற்காக இந்த அரசுக்கு என்னென்ன இன்னல் கொடுக்கணும் கொடுக்க முடியுமோ அதெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறார். நடுவில் நடுவுல பிரதமர் மோடியை விட நல்லவர் யாருமே கிடையாது, பாரத் பாரதியா என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார். அப்போ ஒரு desperate attempt attempt to retain the governorship வேற ஒன்றுமே கிடையாது இதெல்லாம்.
அப்போ இப்போ அவர் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டியா இருக்காரு. தன் மீது எந்த ஒரு வழக்கோ, சட்ட நடவடிக்கையோ எடுக்க முடியாது என்ற அந்த ஒரு கான்ஸ்டிடியூஷன் குடுத்திருக்கக்கூடிய அந்த கேடயத்த அவர் வந்து எக்ஸ்ட்ரீமா வந்து உபயோகப்படுத்துறாரா? நம்ம என் நம்ம என்ன செஞ்சுருவாங்க அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் வந்து நீதி உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கே நேர்மாறா இப்ப இந்த மீட்டிங்க வந்து நடத்துறாருன்னு பார்க்கணுமா?
ஆமா, இல்ல அவர் வாழ்க்கையே ஒரு ஃபெயிலருங்க. பாவம், என்ன பண்ணுவாரு? இப்போ வாழ்க்கையினுடைய பணி என்று எடுத்துக்கொண்டால் அவர் வந்து வடகிழக்கு வடகிழக்கு நம்முடைய ஸ்டேட்ஸ்லயும் யூனியன் டெரிட்டரிஸ்லையும் இருக்கின்ற அந்த மிலிட்டன் குரூப்ஸை பற்றி படித்து அவர்கள் யாரெல்லாம் என்பதை கண்டறிந்து அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கின்ற ஒரு நபராகத்தான் ஐபிஎல் இருக்கின்ற சமயத்தில் வந்து இருந்தார். அதுக்கு முன்னால் கேரளா கேடர் ஆஃபீஸர். அப்ப அந்த ஒரு விஷயத்துல கடைசியாக அவர் அதனுடைய நீட்சியாக இவர் ஒரு ரிட்டையர் ஆகிறாரு. ரிட்டையர் ஆன பிறகு வந்து நாகாலாந்துல வந்து அவரை வந்து கவர்னராக நியமிக்கிறார்கள். இவரை வந்து அதை அடிஷ்னல் சார்ஜாக இன்டர்லோக்யூட்டர் இன் டாக்ஸ், அதாவது நாகா இருக்கின்ற மிலிட்டன்ஸ்க்கு கூட டாக்ஸ்ல வந்து இவர் தான் ஒரு ஆளுநாள் என்ற அளவுக்கு வந்து இவர்களை வந்து நியமிக்கிறார். அதுல என்னாச்சு, அங்கிருந்து ஓட வேண்டிய ஒரு அவசியம் வந்துச்சு இல்லையா? அதுவும் பாஜக அரசாங்கம் தெரிஞ்சு பாஜக அரசாங்கம் தெரிந்து விட்டது.
ம்.
யாருக்காலும் நாகாலாந்தை கழட்டிட்டு போயிரும் போல இருக்கின்ற ஒரு சின்ன சூழ்நிலையில் தான் இவரை வந்து அங்கிருந்து இன் ஒரு இன்க்ளோரியஸ் எக்ஸிட் என்று கூறுவோமே, ஏறத்தாழ ஒரு அங்கிருந்து அவரை மாற்ற வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்து பாஜக அரசாங்கம் தள்ளப்படுது. பாஜக நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டும், என்ன அயோக்கியத்தனம் செஞ்சாலும் நீங்க பாஜக இருந்தீங்கன்னா அந்த கட்சி வந்து உங்களை காப்பாற்றும், அந்த போஸ்ட்லயே வச்சிருக்கும், உங்களை காப்பாற்றும், ஒண்ணுமே செய்யாது, யாரும் உங்களை தொடர முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. அப்படி இருக்கின்ற ஒரு ஒரு கட்சி வந்து இவரை நீக்க வேண்டிய ஒரு சூ அந்த அளவுக்கு வந்து இவர் வந்து ஒரு யூஸ்லெஸ் நபராக, அதாவது தன்னுடைய வாழ்க்கை பணி என்பது இந்த வடகிழக்கு அந்த பணியை கூட ஒழுங்கா செய்ய முடியலைங்க இவர்.
ம். ம்.
இல்ல வடகிழக்கு இருக்கின்ற மிலிட்டன்ஸை படிக்கிறதா அவருடைய பிரைமரி ஜாப் ஆஃப் இது கரியர், அந்த வேலையை கூட ஒழுங்கா செய்ய முடியல. அந்த அதாவது ஒரு மிலிட்டன் குரூப் கூட உட்கார்ந்து பேசி ஒரு பேச்சுவார்த்தை சுமூகமாக நடத்த முடியாத ஒரு நபர், அந்த மாதிரி ஒரு நபர் இங்க வந்து உட்கார்ந்து நம்மளுடைய உயிர் எடுத்துட்டு இருக்காருன்னு தான் முக்கியமான ஒரு விஷயமா பார்க்க வேண்டியதா இருக்கிறது. இதை விட ஒரு இன்னெஃபிஷியன்சி பார்க்கவே முடியாது. தன்னுடைய கெரியர் இன்னெஃபிஷியன்சியும் ஒரு கவர்னராகின்ற இன்னெஃபிஷியன்சியும் நம்ம நான் பார்த்தோம்னா இந்த மாதிரி ஒரு நபர் எப்படி இந்த அளவுக்கு வந்தார் என்றால் வேற ஒரு காரணமும் கிடையாது, அவருடைய ஜாதியை தவிர வேற ஒரு கிடையும் கிடையாது என்றதுதான் மிக மிக தெளிவாக தெரிகிறது. வேற ஒரு காரணம் கிடையாது.
ம்.
இந்த மாதிரி ஒரு குறுகிய நபர், குறுகிய மனப்பான்மை இருக்கின்ற ஒரு சின்ன மனிதன் வந்து ஒரு பெரிய போஸ்ட் கொடுக்க இருக்கிறது, இதை விட பெரிய ஒரு எக்ஸாம்பிளை இந்தியாலே இருக்க முடியாது.
நிச்சயமா. இப்போ நீங்க பல பகிரங்கமான சில குற்றச்சாட்டுகளை நீங்க முன் வச்சிருக்கீங்க. அ இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு பிறகு ஆள் ஆளுநர் அவர்கள் வந்து பின்வாங்கப்படுவார். வேறொரு ஆளுநர் வந்து நியமிக்கப்படலாம் என்ற ஒரு செய்திகள்லாம் வந்த வண்ணமா இருந்தது. இப்போது வந்து அந்த செய்திக்கும், இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளுக்கும் பார்க்கும் பொழுது நேர்முரணாக இவர் தான் நீடிப்பார் என்பது போலவும், இன்னும் வீரியமாக இந்த நடக்கக்கூடிய மாநில அரசுகளுக்கு வந்து நெருக்கடி கொடுக்கும் விதத்தில தான் நட நடத்துவோம் அப்படின்ற ஒரு முன்முடிவோட தான் வந்து மத்திய அரசாங்கம் வந்து இருக்குதா?
அப்படிதான் தெரிகிறது. இவருக்கு யாரும் அப்பாயின்மெண்ட் எல்லாம் கொடுக்கலன்னா கூட மத்திய அரசாங்கத்தை பொறுத்தவரை மத்திய அரசாங்கம் பார்ப்பது எப்படி என்றால் திமுக இருக்கின்ற இல்லை என்றால் திமுக அரசு வந்து நிச்சயமாக அவர்களுக்கு பெரிய இன்னல்களை செய்து கொண்டிருக்கிறது. அது டீலிமிட்டேஷன்ல இருந்து ஆரம்பித்து மும்மொழி கொள்கையிலிருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு மத்தியில் இருக்கின்ற அரசாங்கத்தினுடைய ஒரு ஒவ்வொரு கொள்கை விஷயங்கள்ல வந்து யார் எதிராக நிற்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு கூட மு க ஸ்டாலின் வந்து இந்து பத்திரிகையில வந்து ஒரு பெரிய ஒரு ஆர்டிகல் எழுதியிருக்காரு, ஃபெடரலிஸ்டை பத்தி எழுதியிருக்கிறார். அப்போ இது எல்லாமே சேர்த்து பார்க்கும்போது நீட்டுக்கு எதிராக யார் நிற்கிறா, எல்லாத்துக்கும் எதிராக தமிழகம் மட்டும்தான் நிற்கிறதே தவிர வேற ஒரு மாநிலம் இந்த அளவுக்கு வந்து ஒரு டப்பு கொடுக்குற மாநிலமா கிடையாது. எல்லாத்துக்கும் சுப்ரீம் கோர்ட்டு போய் நிற்க வேண்டியதா இருக்கிறது. அப்போ மத்திய அரசாங்கத்தை பொறுத்தவரை என்னப்பா என்ன ஆயிருப்போ, மத்திய அரசாங்கம் மறுபடியும் அவங்க போய் சுப்ரீம் கோர்ட்ல நிற்கிட்டோம், அதன் பிறகு பார்த்துக்கிட்டோன்ற ஒரு அடிப்படையில் தான் மத்திய அரசாங்கம் காலத்தை தள்ளி கொண்டிருக்கிறது. அவர்களை பொறுத்தவரை, மத்தியில் இருக்கின்ற அரசாங்கத்தை பொறுத்தவரை, சரி இவர் ஏதோ தொந்தரவு கொடுத்துட்டு இருக்காரு, இரிட்டேட்டிங்கா இருக்கிறது அந்த திமுக அரசுக்கு, ஸோ அப்படியே கண்டினியூ பண்ணட்டுங்கிற ஒரு ஒரு விஷயம் கூட இருக்கலாம். இனி அடுத்ததாக வேற யாராச்சும் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி கேட்கவில்லை என்றால், குறிப்பாக சுப்ரீம் கோர்ட் வந்து ஏன் இந்த மாதிரி ஒரு நபர், அதாவது ஒரு இன்கம்பிட்டன்ட் ஐபிஎஸ் ஆபீசர், அந்த மாதிரி ஒரு incompetent I P S officer makes for even more incompetent governor and not just incompetent, obnoxious governor. அந்த மாதிரி ஒரு நபர் வந்து இன்னமும் இந்த பதவியில் நீடிக்கிறதுக்கு காரணம் என்ன என்று உணர்த்த வேண்டும் என்று மத்திய அரசாங்கத்தை கேட்டால் ஒழிய நிச்சயமாக இந்த ஆள் வந்து அந்த அதே போல தான் இருப்பார் என்று நான் கருதுகிறேன்.
இப்ப கேரளால கூட ஆரிஃப் அகமது கான் வந்து ரொம்பவே ஒரு அந்த மாநிலத்துக்கு நெருக்கடிலாம் குடுத்துட்டு இருந்தாரு.
ஆமா.
அவர கூட மாத்திட்டாங்க. இப்ப நான் இங்க இருக்கக்கூடிய ஆளுநர் அவர்கள் மட்டும் மா- மாற்றவில்லை என்று சொன்னால், அப்போ திமுக அரசு அந்த அளவுக்கு அவர்களுக்கு மத்திய அரசுக்கு வந்து ஒரு நெருக்கடி குடுக்குது. எல்லா சட்டங்களுக்கும் வந்து இந்த எது எது எந்தெந்த சட்டங்கள் எல்லாம் இந்த மாநிலத்திற்கு உகாத சட்டங்கள் எல்லாம் வந்து எதிர்க்கிறது அ அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாமா?
ஏ என்னை பொறுத்தவரை கேரளால வேற ஒரு பெரிய ஒரு ஒரு டீல் போட்டுட்டு இருக்காங்க. அதாவது பினராயி விஜயனுடைய மகள் வந்து ஒரு இடி கேஸ்ல மாட்டியிருக்காங்க. அந்த கேஸ் வந்து ப்ரோக்ரஸ் ஆயிட்டு இருக்கிறது.
ம்.
அப்ப இவர்கள் அனைவருக்கும் வருகின்ற பிரச்சனை என்ன?
ம், ம்.
என்ன ஜெயிலுக்கு போறதுக்கு கொஞ்சம் பயப்படுகிறார்கள். என்ன நான் அதுக்கு என்ன அட்வைஸ் பண்ணுவேன்னு சொன்னீங்கன்னா, இந்த சவுத்துல இருக்கிற மாநிலங்கள் எல்லாம், அதாவது குறிப்பாக எதிர்கட்சி மாநிலங்கள் முழுக்கவே தன்னுடைய அந்த சிறைகளை வந்து சீரமைக்க வேண்டும். அதுல நல்லா ஏசி போடுறதுனா ஏசி போடுங்க, ஏ கிளாஸ்க்கு ஏசி போடுங்க, பி கிளாஸ்க்கு நல்லா ஃபேன் போட்டு விடுங்க. அதன் பிறகு அதாவது ஜெயிலுக்கு போறதுக்கு யாருக்கும் விருப்பம் இல்லைங்க இன்னைக்கு.
ம், ம்.
அதுதான் மெயின் இஷ்யூ வந்து. அதனாலதான் ஒரு பினராயி விஜயன் என்ன ட்வீட் பண்றாருன்னா, விழிஞ்சம் போர்ட்டுக்கு வந்து பிரதமர் வந்து இனாகிரேட் பண்றாருன்ற விஷயத்தை வந்து ஒரு கேரளத்தினுடைய முதலமைச்சர் வந்து ட்வீட் பண்றாரு. இதுல என்ன வேடிக்கையான விஷயம் பாத்தீங்கன்னா, அதானிங்கிற வார்த்தையே இல்லை அவருடைய ட்வீட்ல.
ம்.
இது எவ்வளவு பெரிய அவலம்னு பாருங்களேன். அதாவது அதானியினுடைய போர்ட்டை பத்தி ஒருத்தர் எழுதுறாரு, அதுல வந்து பிரதமர் கேட்டாரோ கேட்கலையோ தெரியல, எனக்கு தெரிஞ்சு கேட்டிருப்பாரு, அந்த பிரதமர் ஆளும் கேட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால அதானிங்கிற வார்த்தையை அங்க வந்து அவாய்ட் பண்றாங்க. மே ரெண்டாம் தேதி வந்து அஹ் அதானியினுடைய போர்ட்டு விழிஞ்சம் போர்ட்டை வந்து பிரதமர் வந்து தொடங்கி வைக்கிறார். அப்ப நான் ஏன் இப்ப பிரதமர் அலுவலகம் கேட்டு கேட்டிருக்க வழி இருக்கு என்று நான் ஏன் சொல்றேன், முகாந்திரம் இருக்குன்னு நான் ஏன் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் பிரதமர் வந்து இலங்கைக்கு சென்ற அந்த சமயத்துல வந்து அவர் அங்க இருக்கின்ற அதானி போர்ட்டை வந்து திறந்து வைக்கிறதா இருந்தது. அதாவது வெஸ்ட் கீ போர்ட்டை வந்து வெஸ்ட் ஈஸ்ட் நினைக்கிறேன், கீ போர்ட்டை வந்து திறந்து வைக்கிறாங்க. கம்ப்ளீட் பணிகள் எல்லாம் முடிந்த ஒரு தருண தருணத்தில் இருந்தது. ஆனால் அவர் அதை செய்யவில்லை. ஏனென்றால் தன்னுடைய பேர் வந்து அதானி அதானி என்று சொல்லி மறுபடியும் மறுபடியும் வந்து இந்த ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமாக மாறுகிறது. அதானி அண்ட் மோடின்னா ரெண்டு பேரையும் மாற்றி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற அளவுக்கு வந்து மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால நான் வந்து அந்த இது வேண்டாம் என்று அவர் நினைக்கிறார். அப்ப அதனாலதான் அங்க வந்து அதானி போர்ட் என்று அவர் அந்த பேரில் இருக்கிறதுனால பண்ணல. இங்க வந்து விழிஞம், விழிஞம் என்பது ஒரு இடத்தினுடைய ஒரு ஊரினுடைய பெயர். அந்த ஊரினுடைய பேரை வைத்துக் கொண்டு ஒரு துறைமுகம் ஆரம்பிக்கிறார்கள். அந்த துறைமுகம் வந்து ஆஹ் அதானிக்கு ஓனர்ஷிப்ல இருக்கிற துறைமுகம். அப்போ என்னை பொறுத்தவரை இது ஏதோ டீல் அங்க நடந்துட்டு இருக்கு கேரளாவை பொறுத்தவரை.
ஓ!
அதனாலதான் ஆஹ் கேரளால வந்து கவர்னரை மாத்தி விட்டாங்க, இங்க வந்து மாற்றி விடவில்லை.
ஓ!
இப்போ சார் அ நீங்க வந்து துணை ஜனாதிபதி அழைச்சதுக்கு வந்து நீங்க மற்ற சில காரணங்கள வந்து நீங்க மேற்கோள் காட்டுனீங்க.
ஆமா
ஆனால் இதுல துணை ஜனாதிபதி அவர்களை மட் அழைத்ததற்கு வந்து ஒரு அரசியல் பின்னோக்கம் இருக்குமா? அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழும்புது. ஏன்னா, இதே அ உச்சநீதிமன்றம் வந்து இந்த ஆளுநர் விவ விவகாரத்தில தீர்ப்பு சொன்னதாக இருக்கட்டும், அதுக்கெல்லாம் வந்து துணை ஜனாதிபதி அவர்கள் கடுமையா ரியாக்ட் பண்ணாரு.
ஆமா ஆமா ஆமா
உச்சநீதிமன்றம் என்ன சூப்பர் நாடாளுமன்றமா அது? அப்படின்னு சொல்லி இது வந்து ஜனநாயகத்திற்கு ஒரு அணுகுண்டை வந்து வீசியிருக்கிறது உச்சநீதிமன்றம் அப்படின்லாம் கூட கடுமையான விமர்சனத்தை வந்து அவர் முன்வைத்திருந்தார்.
ம்
இப்போது செலக்டிவா துணை ஜனாதிபதி அவர்களை வந்து இந்த சமயத்திலே அழைத்திருக்கிறது என்பது ஒரு நிச்சயமாக ஒரு அரசியல் பின்னோக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதே அரசியல் விமர்சகர்களால.
ஆமாங்க, ஐபிஎஸ்சி அதிகாரிகளை விட அரசியல் தெரிந்தவர்கள் யாரும் கிடையாது, அரசியல் செய்வர்களும் யாரும் கிடையாது. அதுக்கு மறுபடியும் ஒரு சான்றாகத்தான் இது வருகிறது. அதுவும் ரிட்டையர்டு ஐபிஎஸ் பாத்தீங்கன்னா அதை விட பெரிய அரசியல்வாதிகளாக இருக்கிறார்கள். அதுதான் தொடர்ந்து பார்க்கணும். ஒரு நாகேஸ்வர ராவ்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தாரு. அவர் இப்ப என்னென்ன எழுதி கொண்டிருப்பார், அவர் இப்ப வந்து பி பிரதமரை வந்து கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காரு. ஏனென்றால் அவர் வந்து ஹிந்துத்துவ ப பத்தலைன்றதுல அவர் வந்து ரொம்ப தெளிவா இருக்காரு. இவர் ஹிந்துத்துவவாதியே கிடையாது, ஹிந்து எதிராக வந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். யாரு? நாகேஸ்வர ராவ் என்பவர் சிபிஐனுடைய தலைவராக இருந்தவர். யார் கொண்டு வந்து உட்கார வச்சா? நரேந்திர மோடி தான் கொண்டு வந்து உட்கார வச்சார். அப்போ அப்படி ஐபிஎஸ் ஆபீசர்ஸ்னாலே இதுதானுங்க. இது ஒண்ணு. ரெண்டாவதாக தன்கரனுடைய கேரக்டர். தன்கர் வந்து யாரு? கவர்னராக இருந்தார். கவர்னராக இருந்து எந்த அளவுக்கு தொல்லை கொடுக்க முடியுமோ, எந்த அளவுக்கு இன்னல் கொடுக்க முடியுமோ எல்லாமே வந்து திரிணாமுல் திரிணாமுல் காங்கிரஸ் வந்து கொடுத்து விட்டார். அதை தாண்டி வந்து இதை விட மோசமாக கொச்சையாக ஒரு கவர்னர் வந்து இருக்க முடியாத இந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய வரலாறே படுத்தி விட்டார். அதைத்தான் நம்ம rn ravi அவர் முறியடிக்க பார்க்கிறார். அப்போ இவர் ரெண்டு பேருக்கு எப்படி ஒத்து போகாம இருக்கும்? ஏய் நான் நான் என்ன பண்றேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேட்டர் இவர் எடுத்து விடுவாரு. ஹாஹா, நீ என்னப்பா பண்றதுக்கு, நான் அதோட பெருசா பண்ணியிருக்கேனே.
ம், ம்.
அதாவது அரசியல் சாசன சட்டத்துக்கு எதிராக நடக்கின்ற ரெண்டு நபர்கள், அந்த ரெண்டு நபர் கவர்னரா அந்த சமயத்துல வந்து அந்த அளவுக்கு எதிராக நடந்திருக்கிறார்.
ம்.
அந்த அளவுக்கு எதிராக நடந்த ரெண்டு நபர்கள் வந்து சந்தித்துக் கொள்கிறார்கள். அந்த நபரை இங்கே கொண்டு வந்து இங்க வந்து ஏதாச்சும் எடுக்கு முடுக்கா வந்து பேச வைக்க வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் தான் கொண்டு வருவாரே தவிர, இது தமிழகத்தில் இருக்கின்ற ஹையர் எஜுகேஷனுக்கோ, இல்லை என்றால் இங்க இருக்கின்ற டீச்சிங் நான் டீச்சிங் ஸ்டாஃப்களுக்கோ, இல்லை என்றால் இங்க இருக்கின்ற ஏதோ ஒரு காரணத்துக்காக இருக்கின்ற ஒரு ஒரு கொள்கை அடிப்படையிலோ, இல்லை என்றால் அது பாஜகவுடைய கொள்கை அடிப்படையிலோ கூட கிடையாது. பேசிக்கலி it's proving எ பாயிண்ட்டுங்க, அவ்வளவுதானுங்க.
ம், ம்.
இங்க இருக்கின்ற நபர்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்கறதுக்கோ, இங்க இருக்கின்ற டீச்சர்ஸுக்கு ஏதாச்சும் ஒரு ஒரு கொஞ்சம் அப்படியே ப்ரமோட் பண்றதுக்கோ, இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இது முழுக்க முழுக்க அரசியலா தான் இருக்கிறது. அவரை கொண்டு வந்து இங்க வந்து அரசியல் பேச வைக்க வேண்டும். இவரும் அரசியல் பேசுவார், இவர் எல்லா மேடையிலும் அரசியல் பேசுவார். அடுத்ததாக இந்த மேடையிலும் அரசியல் பேசுவார், அவ்வளவுதான். இந்த ஸ்ரீதர் மாதிரியான கும்பல், அந்த அந்த கும்பலையும் கொண்டு, இந்த வைத்தியநாத சாஸ்திரா யூனிவர்சிட்டி இந்த மாதிரியான கும்பலையும் கொண்டு வந்து அங்க உட்கார வச்சு இருக்கின்ற ரொம்ப பிற்போக்குத்தனமான இருக்கின்ற அத்தனை மேட்டரை வந்து பேசிக் கொண்டிருப்பார். ஒரு பிரின்சிபல் பார்த்தோம் இல்லையா, சாணி அடிச்சிட்டு இருந்தாங்க, அதாவது கூலா இருக்கும் ரூமுக்குள்ளான்னு சொல்லிட்டு கிளாஸ் ரூம்ல போயிட்டு சாணி அடிச்சிட்டு இருந்தாங்க இல்லையா, ஏறத்தாழ அது அந்த அந்த ஒரு கும்பலினுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் இந்த நபர்கள் எல்லாம் அங்கே இருப்பார்கள்.
ம், ம்.
இங்கேதான் எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன் இங்கே கொண்டு போய் நிறுத்தணும்ன்றதான் இவர்களுடைய ஆசையா இருக்கிறது.
ம்.
அதனுடைய ஒரு இன்னொரு பரிணாமமாகத்தான் இப்ப வைஸ் பிரசிடண்டை அழைத்திருக்கிறார்.
இப்போ ஆளுநர் அவர்கள் நம்ம பேசியது போல ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போனாரு. அவருக்கு குடுத்திருக்கக்கூடிய கான்ஸ்டிடியூஷனல் அந்த பாதுகாப்ப வந்து அவரு பயன்படுத்திக்கிறாரு. அவர் எ எந்த ஒரு வழக்கும் போட முடியாது. எந்த ஒரு நடவடிக்கையும் உட்படுத்த முடியாதுங்கிற காரணத்தினால தான் இது மாரியான மீட்டிங்ஸ்லாம் போடுறாரு. வைஸ் சான்சலர் மீட்டிங்லாம் போடுறாருன்னு நம்ம சொன்னோம். அதே போல தான் ஜெகதீப் தன்கர் அவர்களும் தன்னோட தனக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பை பயன்படுத்தி உச்சநீதிமன்றத்தின் மீதே இப்படியான ஒரு கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாங்களா?
ஆமா
ஏன்னா பிஜேபி நிச்சயமா விமர்சனம் பண்ணோம்னா, அ நிச்சயமா வழக்கு தொடரப்படும், நடவடிக்கைக்கு உள்ளாக்கப்படுவார்கள். அப்படிங்கிறதுனால திரு ஜெகதீப் தன்கர் அவர்களை முன்னிலைப்படுத்தி தங்களோட வாய்ஸ வந்து வெளிப்படுத்துறாங்களா? ஆனா எக்ஸ்ட்ரீமா போய் ஒரு எம்பியுமே பேசிட்டாரு.
ஆமா நிஷிகாந்த் துபே.
அ நம்ம உச்சநீதிமன்றத்த போய் இப்போ அவர் மேல அட்டர்னி ஜெனரல்ட்ட வந்து இப்போ அ வழக்கு தொடர்வதற்கு வந்து இப்போ அனுமதி கேட்டிருக்கிறாங்க.
ஆமா,
சோ எப்படி பார்க்கிறீங்க?
இல்ல இது ரெண்டுமே வந்து தான். அதாவது பாஜகவை பொறுத்தவரை பாஜக வந்து ஆழம் பார்ப்பது நிஷிகந்த் துபே தான் ஆழம் பார்ப்பார்கள். நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். பார்லிமெண்ட்ல யாரு வந்து இடக்கம் இருக்கா, தேவையில்லாத விஷயங்கள் வந்து யார் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் பாஜக தரப்புல என்பதுன்னா ஒரே ஒரு
கங்கனா ரனாவத் பேசிட்டு இருந்தாங்க கொஞ்ச நாள் முன்னாடி.
இல்ல, அதெல்லாம் வேஸ்ட்டுங்க. அது பாயிண்ட்ல பேச தெரியாது.
ம்ஹ்ம்.
ஒரு ஆர்எஸ்எஸ் காரனுக்கு தான் பாயிண்ட்ல பேச தெரியும். அதுதான் நிஷிகாந்த் துபே.
ஓகே, ஓகே.
ஒரு தூபே தேவைப்படுறாங்க. என்னங்க நீங்க, ஒரு தூபே தேவைப்படுறாரு, ஒரு தன்கர் தேவைப்படுறாரு, ஒரு ரவி, ஆஹ் மேற்பட்டத்தில் இருக்கின்ற நபர்கள் தான் தேவைப்படுகிறார்கள்.
ம்.
அது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே.
அ.
அப்ப அதனுடைய நீச்சல்
வெறுப்பு பேச்சுக்கு எது சார் இன்டெலெக்சுவல் தேவ? நாவு இருந்தால் போதுமே.
இன்டலெக்சுவல் இல்லைங்க, அதுக்கு ஒரு ஜாதியினுடைய சான்று தேவை. அதான் ஒரு ஜாதி கட்சி தானே கடைசியில பாஜக.
ஓகே, ஓகே.
என்ன பாஜக என்பது ஆர் எஸ் எஸ் வந்து இயக்குகின்ற ஒரு ஜாதி கட்சி. அதுல ஒரு ஜாதிக்கு மட்டும்தான் முக்கியத்துவம், வேற ஒரு ஜாதிக்கு முக்கியம், வேற யாருக்குமே அங்க முக்கியத்துவம் கிடையாது. பிரதமர் என்பது உட்கார்ந்து கொண்டு இருக்கிறார், அவ்வளவுதான். இன்னைக்கு வந்து அவர் வந்து ரொம்ப அந்த அளவுக்கு பாப்புலரா இருந்தனால தூக்கி போட முடிய மாட்டேங்குது அவரை. ஏபி வாஜ்பேயி யாரு, எல் கே அத்வானி யாரு, இதெல்லாம் நாம் வந்து தெரியாத விஷயங்களா என்ன?
ம்.
அப்போ இந்த மூணு நபர்களும் வந்து ஏறத்தாழ ஒரே குட்டையில் ஊர்ன மட்டைகள் தான். அப்ப அந்த ஒரு விஷயத்தை நாம் வந்து இது ஜாதியினுடைய லென்ஸ்ல தான் பார்க்க வேண்டும். வேற ஒண்ணு வேற ஒரு லென்ஸும் வேண்டாங்க. ஜாதிதான் எல்லாம் என்ற அந்த அடிப்படையில் நாம் பார்த்தா போது எங்க போய் கொண்டிருக்கிறது நமக்கு மிக தெளிவாக தெரியும்.
இப்ப ஆளுநர் துணை ஜனாதிபதிய வந்து கூட்டு வந்து இப்ப இந்த இத நடத்தப் போறாரு. தமிழக அரசு என்ன அடுத்த நடவடிக்கை எடுக்கும்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்க? மேலும் மத்திய அரசு, பிஜேபி என்ன செய்தி தமிழக அரசுக்கு சொல்ல வருது?
அது மிக இது வந்து என்ன ஒரு அத்தாரிட்டேரியன் ரெஜிம் வந்து என்ன செய்யும் பாத்தீங்கன்னா, ஒண்ணு வந்து கல்ச்சர் வந்து லிமிட் பண்ணும். ஒன் நேஷன் ஒன் கல்ச்சர், அது போறணும். ரெண்டாவது வந்து ஹையர் எஜுகேஷனை வந்து முடக்கும், கல்ச்சரை லிமிட் பண்ணும்.
ஹையர் எஜுகேஷன் வந்து சாய்ஸ் கொடுக்கக்கூடாது அதிகமான. அதாவது நீங்க இன்ஜினியரிங் பண்ணிக்கிங்க, மெடிசன் பண்ணிக்கிங்க, லிட்டரல்ஸ்க்கெல்லாம் பண்ணிங்க, ஆனா ஹிஸ்டரி படிக்கக்கூடாது, நீங்க வந்து லிபரல் ஆர்ட்ஸ் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி விஷயங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஏன்னா லிபரல் ஆர்ட்ஸ் இருக்கும்போது, இல்லை என்றால் இல்லை ஹிஸ்டரி இருக்கும்போது, சோசியாலஜி இருக்கும்போது, சைக்காலஜி இருக்கும்போது, அடுத்ததாக என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் இதுல நடுவில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன். போர்க்காலத்தில், போர் முடிந்த காலத்தில் கூட இலங்கையில் இருக்கின்ற ஈழத்தமிழர்களை வந்து சைக்காலஜிஸ்ட் போய் அணுக முடியாத ஒரு சூழ்நிலையை வந்து நான் இலங்கையில கண்டேன். அது ஏன்னு பாத்தீங்கன்னா, அங்க நடந்த போரினுடைய விவரங்கள் வந்து இந்த சைக்காலஜிஸ்ட் மூலியமாக, கிளினிக்கல் சைக்காலஜிஸ்ட் மூலியமாக, கவுன்சிலிங் சைக்காலஜிஸ்ட் மூலியமாக, சைக்காட்ரிஸ்ட் மூலியமாக வெளியே போகக்கூடாது என்ற காரணத்துக்கு ஒதுக்கினார்கள். அப்ப ஏறத்தாழ அதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் அங்கேயும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்க மட்டும் கிடையாது, அமெரிக்காவில் நடந்து கொண்டிருக்கிறது. ஹையர் எஜுகேஷனை கண்ட்ரோல் பண்ணுங்க, அதே இடத்துல ஜுடிஷியரி கண்ட்ரோல் பண்ணுங்க, எலெக்ஷன் கமிஷனை கண்ட்ரோல் பண்ணுங்க. அப்ப இது எல்லாம் சேர்ந்தால்தான் நமக்கு வந்து ஒரு தேவைப்படுகின்ற ஒரு பக்குவப்படுகின்ற ஒரு இளைஞர் பட்டாளம் வந்து உருவாகும். அது இப்ப சில இடங்கள்ல உருவாயிருக்கு. இப்ப என்னுடைய நண்பர் வந்து என்எல்எஸ் பெங்களூரை பத்தி, நேஷனல் லா ஸ்கூல் பெங்களூரை பத்தி சொல்கிறார். அவர் வந்து பாபரி மஸ்ஜிதினுடைய அந்த விஷயங்கள் எல்லாம் பேசிக்கொண்டு இருந்த தருவாயில் ஒரு ஒரு பையன் ஒருத்தன் வந்து புட்டப் ஹேண்ட் ஆமா என்னன்னு கேட்டதுக்கு, சார் நீங்க எல்லாம் லெஃப்ட் சார், இப்படித்தான் பேசுவீங்க. அதாவது பாபரி மஸ்ஜித் இடித்தது தவறில்லை என்று ஒரு மாணவன், அதாவது பாபரி மஸ்ஜித் காணாத, பாபரி மஸ்ஜிதினுடைய பின்பலம் தெரியாத, பின்னணி தெரியாத ஒரு மாணவன் வந்து என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, நீங்க லெஃப்ட் சார் இப்படித்தான் பேசுவீங்க என்று கூறிவிட்டார். ஆஹ் அப்போ அங்க வந்து ஒரு பத்து இருபது பேர் கிளாப் பண்ணாங்களாமா.
ஓ!
சோ இதுதான், அதாவது இந்த ஒரு ஜெனரேஷனை உருவாக்க வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் தான் நடக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் தன்கர் வந்து வைஸ் சான்சலர் சொல்றவர் என்ன, ஏய் கம்முன்னு இருக்கப்பா, நீங்க ஒன்றும் பாத்துக்காதீங்க, எங்க ஆர்எஸ்எஸ் காரர் இருக்காங்க எல்லாம் பாத்துப்பாங்க, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. Tata Institute of Social Sciences என்ற ஒரு நிறுவனம் இருக்கிறது பாம்பேல. அதை வந்து எந்த அளவுக்கு குட்டிச்சோறு ஆக்க ஆக்கியிருக்காங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நாங்க ஒரு காலத்துல வந்து ரெஜிஸ்டர்ட் பிஹெச்டி ஸ்காலரா இருந்தேன். அதன் பிறகு வந்து எப்படி இவரை தூக்கி போட்டாங்க, பரசுராமனை தூக்கி போட்டாங்க, எப்படி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் வந்து சூறையாடினார்கள், எப்படி எஸ்சி மக்களை வந்து வெளியேற்ற வெளியேற்றினார்கள், எல்லாம் பெரிய ஹிஸ்டரியா இருக்குங்க. இப்ப யாருமே டாடா இன்ஸ்டியூட்ல இருந்து ஒரு டாடா இன்ஸ்டியூட் என்பது அதாவது சொசைட்டியில் இருக்கின்ற விஷயங்களை கொஸ்டின் பண்றதுக்காக இந்திய அரசாங்கம், டாடா இவர்கள் எல்லாம் சேர்ந்து உருவாக்கி வருகிறார்கள். டாடா தான் ஃபர்ஸ்ட் வந்து காசு போடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது கிரேட் டிப்ரெஷன் முடித்த உடனே கொண்டு வருகின்ற ஒரு இன்ஸ்டிடியூஷன். அதுக்கு எதற்குன்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கின்ற அந்த ஏழை மக்களுக்கு காப்பாற்ற வேண்டிய ஒரு பொறுப்பு இந்தியாவுக்கு இருக்கிறது என்று பிரிட்டிஷ் அரசாங்கம் உணர்ந்து அறிந்ததினால் அவர்களும் டாட்டாவும் அப்ப இருக்கின்ற அரசாங்கம் சேர்ந்து உருவாக்கின ஒரு இன்ஸ்டிடியூஷன். அந்த இன்ஸ்டிடியூஷன் வந்து சூறையாடி இப்போ வந்து கம்ப்ளீட்டாக அப்போ இப்போ வந்து ஒரு அஹ், உருப்படியான ஒரு ரிசர்ச்சும் அங்க நடக்கவில்லை. நாம ரிசர்ச் எல்லாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம்.
ம்.
How you research நடத்திட்டு இருக்காங்க. அஹ் இந்த மாதிரியான மிக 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 முக்கியமான விஷயங்கள்ல தான் இப்ப வந்து கம்ப்ளீட் ரிசர்ச் நடத்தி கொண்டிருக்கிறது. நான் பார்த்து கொண்டு தான் இருக்கோம். ஸ்டாட்டிஸ்டிக்கல் ரிசர்ச் நடந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் தான் இது கம்ப்ளீட் லிமிட் எஜுகேஷன். அதனுடைய ஒரு பெரிய டூலாக தான் இன்னைக்கு வந்து ரவியும் ஆஹ் தன்கரும் இருக்கிறார்.
ம். Okay sir. நிச்சயமா. அ வரக்கூடிய காலங்கள்ல வந்து இது மாதிரியான அ மத்திய அரசினுடைய தாக்குதலுக்கு தமிழக அரசு எந்த மாதிரி எதிர்கொள்ளப் போகிறது, அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்ப்போம். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்கியமைக்கு மிக்க நன்றிகள் சார்.
நன்றி.
நமது etamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.